ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ வந்து திருச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துலேயும் லால்குடியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. தேவார பாடல்கள் பாடப்பெற்ற 274 சிவாலயத்தில் 57வது சிவாலயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆலயத்தில் அருள்பாலிக்கும் சிவபெருமானோட சிறப்புகளையும் அம்பாளோட சிறப்புகளையும், பிரம்மன் வந்து இங்கே இருக்கிற சிவபெருமானை எதற்காண்டி வணங்கினார் அப்படின்றதையும், இங்கே உள்ள விநாயகர் எதனால செவிசாய்த்த விநாயகர் அப்படின்ற பெயர் வர காரணமாக இருந்ததை பற்றியும், இந்த ஆலயத்தை பற்றி தேவார பதியங்கள் யார் யார் பாடுனா அப்படின்ற விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல்ல வந்து இங்கே அருள்பாலிக்கும் சிவபெருமானுக்கு வந்து சத்தீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், ஆலந்துறை ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லி பல பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாங்க. சிவபெருமான் வந்து இந்த ஆலயத்தில், இந்த திருத்தலத்தில் வந்து சத்தீஸ்வரராக வந்து பக்தர்கள் வழிபாலிக்கிறாரு. எதனாலேனா சத்தியலோகத்தில் இருக்க பிரம்மா வந்து சிவபெருமானை இந்த இடத்துல வந்து வணங்குறாரு. எதனாலேனா பிரம்மாவோட கர்வம் தீர்றதுக்காண்டி தான் தான் இந்த உலகத்திலே மிக அழகானவர் அப்படின்னு சொல்லி பிரம்மா கருவத்தில் இருந்ததுனால விஷ்ணு பகவான் பூலோகத்தில் போய் பிறப்பாயாக அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு. அந்த சாபத்தின் காரணமாக பூமியில உள்ள எல்லா சிவாலயத்திலையும் வந்து அவர் வணங்குறாரு. இப்போ இந்த திருத்தலத்தில் வந்து சிவபெருமானை வணங்குறப்ப சாப விமர்சனமாக அங்க வேண்டியவர் வந்து சுந்தரராஜ பெருமாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் இருக்கும் சுந்தரராஜ பெருமாளை வந்து வணங்குமாறு சிவபெருமான் வந்து பிரம்மாவை அனுப்பி வைக்கிறாரு அப்படின்ற ஒரு தல வரலாறு இங்கே உண்டு. அதனாலே இங்கே அமைந்துள்ள சிவபெருமானுக்கு வந்து சத்தீஸ்வரர் அப்படின்ற பெயராலும் பக்தர்கள் வந்து வணங்கிட்டு வராங்க. பிரம்மா வணங்கியதால் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோட இங்கே சிவபெருமான் வந்து நம்ம வணங்கிட்டு வரோம். இந்த ஆலயத்துக்கு செல்லும் வழின்னு பார்த்தீங்கன்னா லால்குடியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம். தஞ்சாவூர் போகிற ரோடுனால இயற்கை அழகு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நெல் வயல்கள், தென்னை, அப்புறம் வந்து கரும்பு, பனை மரங்கள் இப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமான ஒரு காட்சியாக அமைந்திருந்தது. இந்த ஊருக்கு புராண பெயர்கள்னு பார்த்தீங்கன்னாலும் அன்பில் ஆலந்துறை, கீழ் அன்பில் துறை போன்ற வந்து புராண பெயர்கள் இருக்கு. இப்போ வந்து அன்பில் அப்படின்ற ஒரு பேரோட தான் அந்த ஊர் விளங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவேரியோட வடகர தலத்தில் வந்து 57வது தேவார பாடல் பெற்ற சிவதலத்தை தான் வணங்க போகிறோம். போகிற வழியிலே ஃபர்ஸ்ட்ல வந்து சுந்தரராஜ பெருமாளை வணங்கிட்டு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சிவபெருமான் இருக்காங்க. சத்தீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், இவரை தான் வணங்க போகிறோம். முதல்ல வந்து ராஜகோபுரத்தை வந்து நம்ம 5 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போனோன்னே முன்னாடியே வந்து இடதுபுறமே வந்து காயத்ரி தீர்த்தம் இருக்குது. காயத்ரி தீர்த்தத்தில் வந்து தீர்த்தம் வந்து இப்போ இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளர போனோம்னா அதுக்கடுத்து ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்தை கடந்து உள்ளே போனோம்னா கொடிமரம், நந்தி பகவான், கருவறைக்கு வந்து நம்ம போகலாம். ஆலயத்தில் வந்து இப்போ திருப்பணிகள் வந்து செய்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பக்தர்கள் வந்து யாருமே அங்கே இல்லை. நம்ம வந்து கருவறையில் போய் பிரம்மபுரீஸ்வரரை மனமுருக வேண்டிட்டு நம்ம வெளியில் வரலாம். இந்த பிரம்மபுரீஸ்வரர் வணங்குறதுனால நமக்கு வந்து மறுபிறவி இல்லாமல் போகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே இருக்கும் சிவபெருமானோட ஆவுடை வந்து சதுர வடிவில் வந்து அமைந்துள்ளது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் இறைவன் வந்து ஸ்ரீ சத்தீஸ்வரராகவும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரராகவும் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. இறைவி வந்து சவுந்தர நாயகியாகவும் இங்கே வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. இங்கே பூஜித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து பூஜை, வாகீசரும் இங்கே வந்து பூஜை பண்ணதுனால சத்தியவாகீசர் அப்படின்னு பெயர் வர ஒரு காரணமாக அமைந்துள்ளதுன்னு புராணங்கள் வந்து சொல்லப்படுது. ஆலயத்து சிவபெருமான் வந்து திருஞான சம்பந்தர் வந்து பாடல் பாடியிருக்காங்க, தேவார பாடல்கள். அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசரும் தேவார பதியங்கள் வந்து பாடியிருக்காங்க இந்த ஆலயத்தை பற்றி. திருஞான சம்பந்தர் வந்து பல சிவாலயங்கள் வந்து தேவார பதியங்கள் பாடிட்டு இந்த திருத்தலத்துக்கு வர்றப்ப சிவபெருமான் வந்து அவர் சோதிக்க காவேரி ஆற்றில் வந்து கரபுரண்டு ஓடுற அளவுக்கு வெள்ளத்தை அவர் உண்டு பண்ணுறாரு. இப்பயுமே காவேரியில் இரு கரை ஒட்டி தான் இந்த தண்ணி வந்து போயிட்டுருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. வெள்ளத்தின் காரணமாக வந்து திருஞான சம்பந்தர் வந்து கரையோர நின்றுட்டு பாடல் வந்து தேவார பதிகள் பாடுறாங்க. அப்போ அவர் பாடின பாடல் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து சரியாக கேட்காதனால அவருடைய காதை வந்து சாய்த்து திருஞான சம்பந்தர் பாடிய பதியங்களை வந்து கேட்குறாரு. அதனால இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் விநாயகருக்கு வந்து செவி சாய்த்த விநாயகர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. சிறப்பாக வந்து விநாயகருக்கு வந்து இங்கே அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. காதுல எந்த பிரச்சனையால் இருந்தால் இந்த விநாயகரை வணங்குறப்ப காதோ பிரச்சனைகள் வந்து தீர்றதா வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. சிவாலயத்திலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தை நம்ம வந்து வழிபடுறப்ப நமக்கு கண் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த மாரியம்மனோட வீடியோவும் நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். 700 ஆண்டுகள் வந்து பழமையான அந்த மாரியம்மன் ஆலயமும் இந்த அன்பில் வந்து இருக்குது. பிரம்மபுரீஸ்வரரை வந்து வணங்கிட்டு நம்ம உள்சுற்று பிரகாரத்திலே வந்து குரு பகவானுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. இந்த இடத்துல வந்து குரு பகவான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கார் பார்க்கறதுக்கு. அவரே வணங்கிட்டு இதோட உள்சுற்று பிரகாரத்தில் நிறைய சிவனோட திருமேனிகள் வந்து வைத்திருக்காங்க. அவங்களே வணங்கிட்டு நம்ம சண்டிகேஸ்வரர் அவங்களும் இருக்காங்க, அவங்களையும் வணங்கிட்டு பிரம்மாவுக்கு ஒரு தனியாக ஒரு சந்நிதி இருக்குது, அவங்களையும் வணங்கிட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா அதோட உள்சுற்று பிரகாரத்திலே நவக்கிரகங்களும் இருக்காங்க, அவங்களையும் சுற்றி வணங்கிட்டு கால பைரவர் இருக்காங்க, அவங்களையும் வணங்கிட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். வெளியில் வர்றப்ப வந்து கோவிலோட தலை விருட்சம் வந்து ஆலமரம் தான். ஆனால் உள்ளர வந்து நிறைய வில்வ மரங்கள் வந்து பார்க்க முடிந்தது. இங்கே தூண்கள் அமைஞ்சிருக்கும் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவாலங்காட்டில் அமைஞ்சிருக்க மாதிரி 2 கிளிகள் இருந்தது. இந்த இடமெல்லாம் வந்து கொஞ்சம் திருவாலங்காடு மாதிரியே ரொம்ப பெரிய பிரகாரமாக அமைந்துள்ளது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்தோட முன்னாடியே வந்து அப்பர் சுவாமிகளுக்கும் திருஞான சம்பந்தர் சுவாமிகளுக்கும் சிவபெருமானோட இடதுலையும் வலப்புறமும் அவங்க இருப்பது ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஆலயத்தை கட்டினவர் வந்து சோழரில் வந்து முதலாம் பரந்தாங்க சோழர் தான் இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து குலசேகர பாண்டியன், ராஜேந்திர சோழர், பரகேசரிவர்மர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மன்னர்கள் வந்து திருப்பணி வந்து இந்த ஆலயத்துக்கு செய்திருக்காங்க. இந்த ஆலயம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. இங்கே இருக்கிற நந்தி பெருமான் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து 2 நந்தி பெருமான் இருக்காங்க.
அது இல்லாமல் ராஜகோபுரமும் நிறையா சிற்ப வேலைப்பாடுகளோட ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ராஜகோபுரத்துலேயே வந்து இந்த விநாயகருக்குன்னு தனியாக ஒரு சிற்பம், சுதை சிற்பம் வந்து செய்திருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.